பூமியிலிருந்து வந்து கோடம்பாக்கத்தில் கொண்டாடும் படங்கள் தந்தவர் பாரதி கண்ணம்மா மறுமலர்ச்சி பாண்டவர் பூமி மனதை திருடிவிட்டார் என்று வெற்றி படங்களில் ரஞ்சித் தெரிந்தார் மக்களிடம் பழகுவதில் இவர் நேசம் புதுசு துயரங்கள் சூடும் போதும் தோல்விகள் வந்த போதும் மனமே ஆலயம் தைரியமே கடவுள் என்று காயங்களுக்கு கைகளின் கடைசி தொழுதல் தற்கொலை கடந்து இதயத்தின் ஓரத்தில் இறுதி முயற்சி நிலைத்து நிற்கட்டும் அழைக்கிறோம் கதையின் நாயகன் ரஞ்சித் அவர்களே எல்லாருக்கும் அன்பு வணக்கங்க குறிப்பா என்னுடைய பத்திரிகை சகோதரர்களுக்கு அன்பு வணக்கம் எல்லாம் எனக்கு தெரிந்து போகங்கள் பல பேருக்கு வணக்கம் மாறிட்ட கால சூ இருந்து பாக்கு ஆமா சார் சந்தோஷமா இருக்கு அவன் குழந்தையா இருக்கும்போது இப்ப நான் அவனுக்கு குழந்தையா இருக்கு என்ன சந்தோஷம்னா நான் வரும்போதுதான் சொல்லிட்டே வந்தேன் இந்த ரோடு இந்த பிரசாரத்துல இந்த ரோடு கடந்து வரும்பொழுது கொஞ்சம் நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு இந்த பகுதியில் வந்து இந்த பகுதியில எப்போ வந்தாலும் எனக்கு நெஞ்செல்லாம் ஒரு ஈரம் ஆயிடும் ஒரு கண்ணில் தண்ணீர்லாம் கபுக்குன்னு வந்து நிற்க முடியாது இந்த தெரு மட்டும் சினிமாவுக்குள்ள அரியா பருவத்துல ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்து இந்த ரோடு இந்த இடங்கள் அந்த ஏவிஎம்க்கு முன்னாடி காலையில ஒரு ஐநூறு பேர் வேலைக்காக நிக்கிறது சாப்பாடு போடுற கூட்டம் நடிகர் நடிகைகள் கலைஞர்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் இந்த சந்தையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உதவி இயக்குனர் எத்தனையோ திறமை வாய்ந்தவர்கள்லாம் இந்த தெருவுல பயணித்து இந்த நடந்த இந்த பூமியில நான் எப்போ வரும்போது எனக்கு கண் கலந்து சாதித்தவர்கள் பத்தி மட்டும்தான் நம்ம பேசுகிறோமே தவிர இந்த சினிமாக்காக எத்தனையோ பேர் குடும்பத்துக்கு போகாம கல்யாணம் பண்ணிக்காம அப்பா அம்மாவை பார்க்காம சினிமாதான் காதல் சினிமா வியாபாரம் வணிக ரீதியெல்லாம் தாண்டி உண்மையான கலைஞர்கள் மறைந்த நினைக்கும் போது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு சோ இந்த சினிமாவில் நானும் இத்தனை கோடி இத்தனை ஆயிரங்கள் இத்தனை லட்சத்துல நானும் ஒரு கடை கோடியாக ஒரு சாதாரண நடிகன் பல திறமையான கலைஞர்களுக்கு மத்தியில எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்த எங்கேயோ இருந்து வந்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் ஆர் கே செல்லுமணி சார் அவர்களுக்கு எப்பவுமே நான் வாழ்க்கையில நன்றி கடன் ஏன்னா இன்னைக்கு ஒரு பட வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம் நம்மள யாராவது நடிக்க வைக்கிறது கஷ்டம் என்ன ஹீரோவா போறதுக்கு நீ ஒரு வீடோ தோட்டம் விற்ற முடியாது சாதாரண இன்னைக்கு அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு கதைக்கு ஒருத்தன் தேவைப்படலாம் கதைக்கு இந்த பையன் சரியா இருப்பானா இந்த பையன் சரியா இருப்பான் சோ என்ன ஒரு முதல் முறையா பார்க்கும்போது நான் வாய்ப்பு தேடி போனதே இல்லை ஆனால் எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சது சார் என்னை கூப்பிட்டு ஒரு ஃபோட்டோ பார்த்தேன் ஆக்சுவலாக போட்டோ மிஸ் ஆயிடுச்சு பிரசன் சார் எடுத்த போட்டோ எனக்கு வந்துடுச்சு என்னை எடுத்த போட்டோ ஸ்டுடியோவில் அவருக்கு போயிடுச்சு என்ன ஒருத்தன் தேடுறா ஒரு ஃபோட்டோகிராஃப் சார் உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க எனக்கு பயம் எங்கள் அம்மாவுக்கு கேட்குறேன் பார்த்துறான் மெட்ராஸ் புக் ஹவுஸ் டிஎஃப்டி படிக்க போயிருக்கிறேன் எவ்வளோ கடத்திட்டு போயிட போறேன் இல்லாம ஒரு டேரக்டர் என்னை பார்க்கணுங்கிற அப்புறம் கார்ல வேற வந்து என்ன கூட்டிகிட்டு போனாங்க பயந்துட்டே போனோம் ஆபீஸ்ல உள்ள கூப்பிட்டு போய் அப்பதான் காட்டுறாங்க ஆர்கே செல்லுமணி சார் புலன் வச்சாருன்னு கேப்டன் பெரும்பாருங்களா முடித்து பெரிய கூட்டம் அது குறிப்பாக தெரியும் ஒரு பட்டம் வெளியே வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா ஒரு படம் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா எத்தனை கூட்டம் நிக்க தெரியல வெறும் செருப்பாக நிக்குது கல்யாணம் வீடு மாதிரி நான் அப்படியே வெளியே நின்றுட்டு இருக்கேன் வரமா சரி பரவாயில்ல எதுக்காக கூப்பிடுறாங்க என்னை உள்ள கூப்பிட்டு அவர் கேட்டார் சரிப்பா வாங்க உங்கள் பேர் என்ன செந்தில்குமார்ங்க சார் எந்த ஊர் கோயம்புத்தூருங்க சார் சரி நடிப்பீங்களா நடிக்க மாட்டேன் சார் நடிக்க மாட்டேன் என்னையா நீ நடிக்க மாட்டேயா இல்லை நீ நடிக்கிற என் படத்தில் தான் உன்னை கூட்டுன்னு கேட்குறேன் அப்படிங்களா அப்படிங்களா சார் என்னவா நடிக்கணும் நீ என்னவா நடிக்கலான்னு நினைக்கிறேன் இல்லை இந்த படத்தில் நான் குண்டா இருப்பேன் கொஞ்சம் பெரிய உடம்பா இருக்கிறதுனால நான் சொன்னேன் இந்த அடி அற்கள் மாதிரி கட்ட கட்ட கொடுத்தீங்கன்னா நான் பின்னாடி ஓரம் பண்ண சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லைனா அப்படின்னு யோ இந்த படத்துக்கு நீ தான் ஹீரோவா நினைக்கிறேன் ஹீரோவான்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு சார் என்னடா நீ சிரிக்கிற அப்படின்னு இல்ல சார் நீ ஒருவேளை சார் ஹீரோங்களா நீ தான் ஹீரோ ஒரு கதை உன் போட்டோ பார்த்தோன்னா நீ சரியா இருப்பேன்னு நான் தீர்மானிச்சிட்டேன் அப்போ எனக்கு ஒரு பெரிய எனக்கு நம்பவே முடியல இப்போ நான் ஓகே சொல்றதுக்கு முன்னாடி அவங்களே பிக்ஸ் பண்ணிட்டாங்க உடனே ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா எப்பயுமே ஒரு சினிமா ஆஃபீஸ்ல என்ன பேர் சொல்ல வேண்டாம் பாதி பேர் மேல போயிட்டாங்க பாதி பேர் சினிமா விட்டு வெளியே போயிட்டாங்க அதுல ஒரு நாலு பேர் சிகிட்டு குடிச்சுட்டே பாக்குறாங்க இல்ல செல்வா இந்த கேரக்டருக்கு ஒத்து வராதுன்றா ஐயோ இவரு ஓகேனால போல இருக்கு எதுக்கு ஒரு மேக்கப் பெஸ்ட் வச்சுட்டேன் அப்படி ரெண்டு பேரும் அப்புறம் மத்தியான கேமரா எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க நாங்களே நிக்கிறேன் நாங்க நின்றுட்டு இருக்க மேக்கப் எல்லாம் போட்டுட்டு எல்லாம் உள்ள போய் ஆர்வமா நிற்கும் போது அந்த சிகரெட் கொடுத்த அந்த நாலு பேர் அப்படியே திருப்பி அந்த ரவுண்ட் பாக்குறாங்க இந்த கேரக்டருக்கு பார்த்திபன் சார் தான் சரியா இருப்பாரு ஏற்கனவே சொன்னேன் ஏன் ரிஸ்க் எடுக்கிறாரு செல்வமணி இல்ல இல்லை இன்னொரு மேக்கப் போடும் போது ஆக்சுவலா சரத்குமார் சார் தான் அடிக்கடி பார்த்துட்டு போறாரு சார் அவர் கன்ஃபார்ம் தான் அப்படியா அவங்கெல்லாம் நடிக்க வேண்டிய வேஷமா எனக்கு சொல்றாரு சி சி அது இருக்காது இல்ல சார் அதுக்காது அதுதான் சார் இப்ப இதெல்லாம் சொல்லி எனக்கு கூப்பிட்டு போறது போய் நிக்கும் போது என்ன சுத்தி அந்த குடிச்ச எட்டு குடிச்சு ஆல்ரெடி கன்ஃபார்ம் நான் வரவே கூடாதுன்னு உறுதியா இருக்க ஜெயிச்சிடவே கூடாது அதுல கேமராமேன் நம்ம பணியை செல்ல அவன் தாடி ஆட்டோட ரெடி ரெடி சொல்லுவா சாரி லேட் ஆகிடுச்சு அவர் என்ன கூட பார்க்கல அந்த கேமராலாம் வச்சுட்டு ரெடி யார் யார் ஆட்டிஸ்ட்டுமா அந்த மார்க் அங்கே கொடுத்துரு அப்படின்ட்டு வர சொல்ல வர சொல்லு அவர் என்ன ஃபேஸே பார்க்கல சார் நான் பாட்டுக்கு வந்து என்ன உணஞ்சு பார்த்தாரு கொஞ்சம் கீழே குடிமா கீழே குடிங்க என்ன பார் கேமரா பாரு பார்த்தாரு எனக்கு நான் இது கெறக்கின்னுச்சு இப்படியே பார்த்தாரு இந்த சிகரெட் கட் பண்ண கவுண்டர் கிளாஸ் அந்த எட்டு பேர் சைலண்டா இருந்த பண்ணிரல ரெண்டு நிமிஷம் வச்சு செல்வா நல்லா இருக்கா இவனுக்கு எது கிடையாது டெஸ்ட் அப்படின்ட்டு எனக்கு அப்படியே ஆடிட்டேன் இருக்க நல்லா இருக்கேன் சார் எதுக்கு டெஸ்ட் இவனுக்கு நல்லா இருக்கா வேற வேற டெஸ்ட் நான் வர சொல்லிட்டு எனக்கு அப்படி கன்ஃபார்ம் ஆச்சு இன்னைக்கும் அவர் என்னுடைய சிறந்த நண்பராக இருக்கிறார் பன்னீர்செல்வம் சாரு ஏன்னா என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு சாருக்கு தெரியும் நல்ல கிரியேட்டர் படைப்பாளி நல்ல ஒரு அற்புதமான மனிதன் சினிமாவை அப்படி ஒரு ஒரு நொடிப்போடுதான் இதயத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா உள்ள போயிட மாட்டோமா அப்படி ஏங்கி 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 என்னுடைய முதல் படம் ஷூட்டிங்க்கு ஏவிஎம்ல ஃபஸ்ட் ஷாட்டு சாருக்கு தெரியும் சாரு வந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில வராத ஆளே கிடையாது செல்லமணி சாருடைய கிராண்ட் பூஜை ஏவிஎம் கார்டன்ல நடக்குது அப்ப வந்து எனக்கு சீன் எடுக்கும்போது அப்பா நான் அப்படியே வீட்டுல என்ன சீன் எனக்கு தெரியாது தூக்கிடுவாங்கல்ல எங்க அப்பா பார்த்தா அந்த கூட்டத்துல ஓரமா எட்டி பார்த்துட்டு இருக்காரு எனக்கு அப்படியே அழுக வந்துருச்சு அந்த சினிமாவனுடைய காதல் இருக்குல்ல அந்த உள்ளுக்குள்ள வரும்போது அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு நாளும் நம்ம கடந்து போறப்ப சத்தியமா சினிமாவுக்கு போனா பொண்ணும் கிடைக்காது வீடும் கிடைக்காது சினிமால ஒரு வேலையே கிடையாது எவ்வளவு மதிக்க மாட்டான் ஒரு பக்கம் பொண்ணும் கிடைக்காது கரெக்ட் ரொம்ப கஷ்டம் ஒரு சினிமால இருந்துட்டு நம்ம ஒரு விஷயம் செய்யறது ரொம்ப கஷ்டம் ஆனா இதையெல்லாம் நம்ம ஒரு வியாபாரமாக சினிமாக்குள்ள போனா சூப்பர் ஸ்டார் ஆகிடலாம் ஒரு படம் கிட்டாச்சுன்னா நாற்பது கோடி வந்துடும் பத்து கோடி வந்துடும் வரும்போது அபார்ட்மெண்ட் அடையர்ல வாங்கிடுவோம் எல்லாம் சத்தியமா நான் வரல நிறைய நல்ல கலைஞர்கள் இந்த சினிமா சினிமண்டர்ச்சிக்கு அப்படி வந்ததே கிடையாது கலைக்காக மட்டுமே வந்த ஜீவன்கள் இந்த மேடையில் இருக்கிற மாபெரும் கலைஞருக்கு எங்கள் படங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம வளர்ந்தோம் அற்புதமான அவ்வளோ பெரிய கலைஞர்கள் ஸோ அந்த வரிசையில் நல்ல சினிமாவுக்கு மட்டும்தான் நம்ம படைப்போம் நம்ம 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 வாழ்க்கையே அப்படி நோக்கி போற காலகட்டங்கள்ல அடிக்கடி படங்கள் நடிக்கிறதோ ஏதாவது ஒரு வேஷத்துக்கு கூலி தொழில் போற மாதிரி ஏதோ ஒரு வேஷம் கிடைச்சா போயிடலாம் நிறைய வேஷம் வரும் ஏதோ கிடைச்சா போயிடுவோம் சும்மா வீட்டுல பிஸியா இருக்கலாம் இது ஒரு வேலை வாய்ப்பா பயன்படுத்தவன்ற ஒரு நாள் கூட சிந்தனையில வந்தது கிடையாது தினமும் ரெண்டு படம் பார்ப்பேன் நிறைய கதைகள் கேட்பேன் சினிமாவை நிலாவ மாதிரி வானத்துல வச்சு சும்மா காதலிக்கிற ஒரு அற்புதமான நபர் நான் அது மேல மிகப்பெரிய மரியாதை மிகப்பெரிய மரியாதை அந்த அந்த மாதிரியான போக்கில் இருக்கும்போது நான் ஒரு நண்பரை சந்திக்கிறேன் அந்த நண்பர் எனக்கு ஒரு கதை வச்சிருக்கிறேன்னு சொன்னாரு நான் எப்பயுமே கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவேன் வீட்டுல பொண்ணாரா இருக்குதா படம் எடுக்கிறீங்க போச்சுன்னா போயிடும் பார்த்துக்குங்க எங்கள் அம்மா சொல்லலாம் வீட்டில் யாராவது வந்தா கெடுத்துட்டியா டீ வச்சு கொடுத்து அட்வைஸ் பண்ணி அனுப்புவேன் அவங்க செருப்பு எப்படி நூல் இருக்குதா டீ ஓடு கார்ல வந்தாரா இதையெல்லாம் நாம் ஏன்னா நூறுரூவா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இந்த சினிமா வந்து விருப்பப்பட்டு விருப்பப்பட்டு காதலித்து வரக்கூடிய ஒரு தொழில் இது ரியல் எஸ்டேட்டில் போட்ட மாதிரி வந்து அது எதிர்பார்க்க முடியாது இதில் இது வந்து நேசித்து வர வேண்டிய ஒரு தொழில் ஸோ அப்போ என்னுடைய அருமை நண்பர் இயக்குனர் வந்து என்கிட்ட சொன்னார் ஒரு அருமையான கதை இருக்குது சார் நான் வேண்டாம்னு சொன்னேன் வேண்டாம் சார் ஏன்னா போராடணும் வியாபாரத்தில் இருந்து ஒரு நடிகருக்கு படம் எடுக்கிறது ஒரு தன்மை அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் ஒரு படம் எடுக்கும் பொழுது ஒரு வியாபாரன் அப்படின்னு நம்ம ஒரு லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம் அது தியேட்டர் வரைக்கும் பேசும் ரிலீஸ் வரைக்கும் பேசும் அந்த மாதிரியான சூழலில் அவர் என்னை கேட்கும்போது நண்பனாக ஒரு தோழனாக நான் அவருக்கு சொல்ல வேண்டிய கடமை என்ன அக்கறை தான் எனக்கு ஒரு அட்வான்ஸ் கிடைச்சா போதும் எனக்கு ஒரு படம் கிடைச்சா போதுங்கிறதெல்லாம் தாண்டி சக கலைஞனாக நான் அவருக்கு அக்கறையின் காரணமா தான் சொன்னேன் அப்புறம் போயிட்டாரு அப்புறம் திரும்ப வந்து என்கிட்ட ஒரு புக்கு கொடுத்தாரு சரி நீங்க கதை தான் கேட்க மாட்டீங்க இந்த புக்கு படிங்க நான் படிச்ச உடனே நான் அப்படியே அந்த வாழ்க்கைக்குள்ளேயே போயிட்டேன் நான் அந்த ஒரு வாழ்வியல் இன்னும் ஒரு அருமை கனமான கதை அது அப்படியே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல இந்த ரஞ்சித் இல்ல நான் இன்னும் கொஞ்சம் அதில் மன தோணுச்சு எனக்கு நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன் இன்னும் நம்ம மெனக்கிட்டு இருக்கணும் சார் இன்னும் நம்ம நிறைய உழைச்சிருக்கணுமோ அதுல எனக்குள்ள குறை அன்சாட்டிஸ்பை ஏன்னா அந்த அவரு அவரு அவர் அவரோட படைப்பு அவ்வளவு பாரமா இருந்தது கனமாக இருந்துச்சு அதுல அதுல இருக்கிற ஒரு ஒரு பாத்திரங்களும் நான் அந்த ரவிச்சந்திரன் ஒரு விஷயத்த படிச்சுட்டு அங்க நான் தெரியவே இல்லை நான் இவ்வளோ சார் ஷூட்டிங் போலாம் சார் எந்த அளவுக்கு பொருளாதார நீங்க குறைச்சு செய்றீங்க அந்த அளவுக்கு நமக்கு நல்லது சார் ஆனால் ஷூட்டிங் போயிடலாம் சூப்பரா இருக்குது சார் கதை நல்லா இருக்கு கதையா நல்லா இருக்கு ஏன் சார் என்ன யோசிச்சிங்க எவ்வளவோ பெரிய நடிகர்லாம் இருக்கிறாங்க கொஞ்சம் நீங்க இந்த கதையை யார்கிட்டயே ட்ரை பண்ணி இருக்கலாமே அப்படின்னா அவரு சொன்ன பதில் கேட்டுதான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் சார் நான் வந்து ஒரு வியாபாரத்தோட முயற்சி பண்ணியிருந்தேன் அந்த கதையை வச்சுக்கணும் எங்க வேணா எப்படி வேணா போயிருந்துருக்கலாம் என் மனசுக்குள்ள இந்த கதையை நான் எழுதும் போது அந்த சம்பவத்தை பேப்பரில் படிக்கும்போதும் எனக்கு உங்க முகம் ஞாபகம் வந்தது அப்படின்னு சொன்னார் எனக்கு அதுவே தேங்க்யூ சோ மச் சார் வெரி குட் ஏன்னா இந்த எத்தனையோ கோடி கலைஞர்கள்ல ஒரு நல்ல கதை எழுதி அதுல என்னுடைய முகம் உங்களுக்கு வரும்போது நான் எனக்கு ஒரு சந்தோஷம் தானே அதுல எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கு எப்படி சார் வரும் அது அதுக்கு உண்மையாகவே அது எனக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு ஸோ அப்படி ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது எப்படி எடுப்பாரு இது எப்படி வரப்போகுது எப்படி எடுத்திருக்கிறோம் இதுல கமர்ஷியலா ஒரு பாட்டு இருக்குதா பத்து ஃபைட்டு கிடைக்குதா இது கமர்ஷியலா இப்படி அடிச்சா வருவான் அப்படி போனா வரும் பாட்டெல்லாம் இப்படி இருந்தா வரும் எந்த மெனக்கெடுதலுமே கிடையாது ஒரு அழகான ஒரு உண்மைத்தன்மையை ஒரு திரைக்கதையின் மூலமாக எங்கேயுமே போரடிக்காம ஒரு படமா கொடுத்திருக்காரு எனக்கு ஆனா ஒண்ணு சார் வடிக்கமா இது நான் அதையும் சொல்லிடுறேன் மனசாட்சியில் என்ன எல்லாருமே இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஆடியோ ரிலீஸ் பாடல் வெளியிடுறோம் ஒரு சங்கடமான உங்களுக்கு தெரியும் எப்படியாவது நீங்க தான் கொண்டு போய் பார்த்துருக்கீங்க எப்படியாவது எப்படி சேர்க்கிறது என் பால் போய் காலையில் அம்மா பால் போய் வீடு போறதுக்கு நல்லா இருந்தா ஓடும் இல்ல இந்த படம் நல்லா இருக்கு நம்ப சரி படம் நல்லா இருக்கு தான வியாபாரம் ஆயிருக்க வேண்டியது தானே நல்லா இருக்குல்ல வந்து செக்கப் போட்டு குடுக்க வேண்டியதானே நல்லா இருக்கு ஆனா ஏன் ஒரு பரபரப்பு இல்ல சார் பாவம் எனக்கு ஒரு ஒரு குடும்பத்தை நினைச்சு எனக்கு ஒரு ஒரு போன் எனக்கு கஷ்டமா இருக்கு ஐயோ ஒரு என்ன நல்லா இருக்கு படம் ஏன் அது இல்ல ஒரு பத்து பேர் பார்த்திருப்பாங்க அந்த பார்த்த பத்து பேர்த்தினுடைய தகவல் என்ன தெரியுமா ரஞ்சித் ஹீரோவா

புறந்தள்ளி புறந்தள்ளி பல வார்த்தைகள்லாம் கேட்டு கேட்டு டயர்ட் ஆகிட்டார் ஆனதுக்கப்புறம் ஓகே இது படம் வியாபாரமே பண்ண முடியாது போல இந்த படம் அப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு ஆனாலும் பாருங்க இந்த விநியோகஸ்தர்லேயே நிறைய வகை இருக்கு ஃபாலோயர்ஸ்னு சில பேர் இருப்பாங்க ஃப்ரான்ச்சைசி மாதிரி ஒரு டீ கடை நல்லா ஓடிச்சுன்னா உடனே அந்த மூரில் போட்டு காசு போட்டுரு சொந்தமாக பண்ணு வைக்க மாட்டான் சொந்தமாக பால் வாங்கி கறந்து டீ ஊற்ற மாட்டான் கஷ்டப்பட மாட்டான் அதுல அப்படி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் பார்த்தா அதான் நம்ம திருச்சி ஜின்னா பாய் தங்கமே அஜய் பிலிம் சூப்பர் சாமி இருக்கீங்களா என்ன போயிட்டா இல்ல நீ சொல்றது நெகட்டிவ் பார்த்து இல்ல கொஞ்சம் இல்ல சொல்லும் போதே கபுக்குங்குதுங்க இல்ல அட்வான்ஸ் செக்கில் நான் வாங்கியாச்சு கவலையே போய் இனி போனாலும் கவலை இல்லை என்ன சொல்லனா ஒரு படம் பார்த்துட்டு சார் இந்த படம் நான் வாங்கிக்கிறேன் பெரிய விஷயம் தானே இந்த படம் நான் வாங்கிக்கிறேன் சார் இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்றேன் இந்த படத்தை நம்ம பிரிண்ட் போட்டு ரிலீஸ் பண்ணுவோம் சொல்லி ஒருத்தர் இந்த படத்தை வாங்கியிருக்கிறாரு அவருக்கு உண்மையாகவுமே மனசார நான் நன்றி சொல்லுறேன் கண்டிப்பாக இருக்கும் பெரிய விஷயம் தானே சார் சின்ன படம் நாங்களாம் சின்ன நடிகர்கள் சின்ன நடிகர் நல்ல நடிகர்கள் தான் அது வேற விஷயம் மேகாலிகளாம் கோச்சுக்கு போறாங்க ரொம்ப அவங்க தமிழ் ஆர்வம் எந்த அளவுக்கு படத்துல நடிச்சிருக்காங்கன்னு படம் பார்த்தா தான் சொல்ல முடியும் நீங்க கண்டிப்பா படம் பார்த்துருவீங்க அடுத்த வாரம் கண்டிப்பா நீங்க படம் பார்த்துடுவீங்க பாத்துட்டு நீங்க பேசுறதுதான் இனிமேல் ஏன்னா நான் பேசுறது விட நீங்க தான் சொல்லணும் எந்த மாதிரி நடிச்சிருக்காங்க சூப்பரா பண்ணியிருக்காங்க அந்த குழந்தைங்க நல்லா நடிச்சிருக்காங்க நான் தனித்தனியா ஒருத்தருக்கும் சொல்றது வேற மியூசிக் டைரக்டர் முதல் கொண்டு வரிகள் எழுதிய என்னுடைய அன்பு நண்பர் ரகுமான் முதல் கொண்டு எடிட்டர் எங்க எடிட்டர் எங்க பப்ளிசிட்டிக்காரனே ஆகிட்டு நீ இந்த படம் நல்லா இருக்கு நான் எப்போதுமா கண்டுபிடிச்ச அவர் விஜயன் எடிட்டர் சார் விஜய் சேதுபதி சார் படம் நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு நாளைக்கு பதினஞ்சு போஸ்ட் போட்டுட்டே இருப்பாரு அருமை அருமை விரைவில் வருகிறது அப்ப யோசிப்பேன் இவன் தான் நல்லா இருக்கும் இது நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி புரியுதா ஏன்னா ஒரு எடிட்டர் எடிட் பண்ற எடிட்டர் தினமும் அஞ்சு போஸ்ட் போடுவார் காலை வணக்க மாதிரி விரைவில் இறுதி முயற்சி

நம்ம மியூஸ் டேட்ல ஆரம்பிச்சு சாரோட நண்பர்கள் சொன்னாங்க ஐயோ சொன்னாங்க அது எவ்வளவு போட்டாங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் தெரியாது அதெல்லாம் அந்த ஏரியாவுக்கு நம்ம இல்லை ஏதாவது ஒரு சூழல்ல ஒரு நல்ல படம் ஒரு கதை கேட்டுட்டு அவங்க ஒரு ஹெல்ப் செய்யறாங்க போது இந்த படம் நல்ல படமா இருக்கிறதுனால சார் இத்தனை உதவி உங்களுக்கு வருது இது கண்டிப்பா நல்லா இருக்கும் சார் நான் நம்புறேன் நல்லா இருக்கும் நான் இப்பவும் சொல்றேன் சார் இந்த படம் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த படம் பார்த்துட்டு பட்டையை களைப்பிடிச்சிடா இந்த படம் ரிலீஸ் ஆனோன்னே எங்கேயோ போயிடுவோம் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் என் அம்மா சத்தியமா அந்த மாதிரி எண்ணத்தில் நான் நடிச்சதே கிடையாது ஆனால் ஒன்று இந்த படத்தில் பெரிய திருப்தி என்னென்னா ஒரு நல்ல படம் நடிச்சிருக்கேன் முப்பது வருஷத்தில் நிறைய படத்தில் இந்த படம் நடிச்சிருக்கேன் ஒரு பெரிய மன திருப்தி இருக்கு இந்த படத்தில் ரொம்ப திருப்தி இருக்குது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுற ஒரு படமாக இந்த இறுதி போயிடுச்சு நிறைய பேர் சொன்னாங்க அது என்ன இறுதி முயற்சின்னு சொல்லும் போது கூட ஒரு ஒரு முறையும் எங்கிட்ட இந்த விளம்பரம் நிறுத்து கொடுக்கும் போது பாதி பேர் சொன்னாங்க என்ன சார் இறுதி முயற்சின்னு தலைப்பு தான் தப்பா இருக்கு என்ன இறுதி முயற்சின்னு வச்சுட்டீங்களே என்ன முடிஞ்சதா நீங்க கேட்ட நான் முடிஞ்சது போல இறுதி முயற்சி கீழே கமெண்ட் இறுதி முயற்சி உறுதி முயற்சின்னு வைங்க முதல் முயற்சின்னு வைங்க அதுக்கு ஒருத்தங்க நான் முப்பது வருஷம் முயற்சி தான் என்ன பண்றேன் முதல் முயற்சி எப்படி வரும் கீழே கமெண்ட் போயிட்டே இருக்கு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சரி சந்தோஷம் என் அன்பு தந்தைகள் நம்ம நண்பர்கள் தானே எழுதுறாங்க நம்மளை பத்தி பெரிய சந்தோஷம் என்னன்னா இந்த படத்துல இறுதி முயற்சி அப்படிங்கிற தலைப்பு தான் இந்த படத்துக்கு மிக அற்புதமான தலைப்பு கதைக்கு பொருத்தமான ஒரு தலைப்பு இந்த படம் பார்க்கும் பொழுது அதுதான் இது ஒரு உறுதியான முயற்சியாக ஸோ இந்த படத்தில் நினைக்கிறதுக்கு இன்னைக்கு யாரை கூப்பிடணும் இந்த படம் வெளியே போகிறதுக்கு எப்படி கொண்டு போகணும் இந்த படத்தை இவங்களை கூப்பிட்ட நல்லா இருக்குமா அவங்கள கூப்பிடோம் எதுவுமே நாங்கள் திங்க் பண்ணல இந்த படத்தை லிஸ்ட்டு போடும்போது ஆடியோ ஃபங்க்ஷன் நடக்குது சார் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா சார் சினிமா நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் மட்டும் மேடையில் வந்தால் போதும் சார் நாங்கள் அப்படி ரெண்டு பேர் என் அன்பு தங்குங்கள் பேரரசாரோ உதயகுமார் சாரோ நன்றி சார் நன்றி சார் ஏன்னா அது நான் விளையாட்டுக்காக சொல்ல எனக்கு நிறைய நடிகர்கள் நண்பர்கள் இருக்காங்க இயக்குநர்கள் இருக்காங்க மேடை அலங்காரத்துக்கு மட்டும் கூட்டிகிட்டு வர விஷயம் இல்லை படம் எப்படி இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி தான் பொருள் என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தயாரிப்பாளருடைய கஷ்டமும் நஷ்டமும் தெரிந்த இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியுடைய தரம் எங்கே இருக்குது சிறிய படங்களுக்கான அங்கீகாரம் இன்னும் ஏன் கிடைக்கல தியேட்டர்கள் எதுக்கு நமக்கு அமையலை இன்னும் ஏன் நம்ம போராடிட்டு இருக்கிறோம் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது தீய எந்த தேட்டரில் ஓடுதுன்னு நமக்கே தெரியாது எந்த ஷோன்னு கூட தெரியாது நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை அப்போ நிரந்தரமே இல்லாத தயாரிப்பாளர்களுக்கான ஒரு பாதுகாப்பு நலனில் எந்த மனிதன் அக்கறையா இருக்கிறா அக்கறையா இருக்கிறது மட்டும் தான் மேடைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம் அந்த அக்கறையா இருக்கக்கூடிய ஜீவன் இவரும் மேடைக்கு வந்திருக்கிறாங்க எல்லாத்தோட சார்பில் நன்றி சொல்றேன் ஸோ இது எல்லாத்துடைய தமிழ் சினிமாவுடைய பெரிய ஒரு விஷயம் எல்லா படம் அப்படிதான் ஓடுறதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன படம் தான் ஓடுனா பெரிய படம் நம்புறோம் இதுக்கு மேல பிரபஞ்சம் இருக்கு நல்ல படத்தை தமிழ் மக்கள் வாழ வைப்பாங்க அப்படி நம்பிக்கை இருக்கு ஓட வைப்பாங்க நம்பிக்கை இருக்கு பார்ப்போம் கடவுள் ஆசீர்வாதம் வழக்கம் போல நானும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் கடைசியா வேற ரூம்ல கூட்டு போய் என் தங்கங்களே நல்லபடியா பண்ணுங்க சாமி எத்தனையோ பத்திரிகை எழுதுறோம் எத்தனையோ விஷயங்கள் எழுதுறோம் இறுதி முயற்சி அற்புதமான கதைக்களம் அவர் சொன்ன மாதிரி ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு தற்கொலை தீர்வாகாது அப்படின்ற ஒரு கதையை பேஸ் பண்ணி போறோம் இந்த கதையில என்னன்னா நூத்துக்கு ஒன்பது குடும்பங்கள் கடந்த கடந்து கொண்டிருக்கின்ற கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற நிகழ்ச்சிய இதுல படமா நம்ம உணவு வச்சிருக்கோம் குடும்பத்துக்கு பிடிக்கும் சோ குடும்பங்கள் கொண்டாடுற அளவுக்கு நீங்க கொண்டு போய் சேர்த்துவிங்க நம்புற தங்கங்களே ரொம்ப நன்றி நன்றி இவందருக்கு எல்லாட்டிற்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சிட்டேன். Thank you so much. தங்கம் விற்கிற வழியில தங்கம் விலை, தந்தந்தலினு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். Thank you.